அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நமது TempleCity யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றேன். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்ற பழமொழி பலருக்கு ஆறுதல் அளிக்கிறது. இது முழுக்க முழுக்க உண்மையானது. அப்போது நாம் முழு மனதோடு வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானின் அன்பும் கருணையும் நம்மை எப்போதும் கைவிடாமல் நம்முடன் இருக்கும். இந்த வீடியோவில் நாம் வேல்மாறல் என்னும் அதிசயகரமான பாடலை எப்படி பாடுவது, அதற்குரிய வழிமுறைகள், நம்பிக்கையின் பலன்கள் பற்றி பேசப் போகிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முக்கியத்துவம். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எதிர்கொண்டு உழைத்து வந்தபோது நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அதிலிருந்து நன்மைகள் பெற முடியும் என்று பலரால் கூறப்பட்டுள்ளது. நமக்கு அவசரத்தில் உதவ வேண்டிய சமயங்களில் நம்மை வழிநடத்தும் வழிகாட்டி முருகப்பெருமான்தான். இது மட்டுமின்றி பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவோர்கள் தேவயானி அம்மன் மற்றும் வள்ளியம்மனை வழிபட வேண்டும். வேல்மாறல் என்பது ஒரு சிறந்த வழிபாட்டுக் கவிதை. இந்த வழிபாட்டை தொடர்ந்து படிக்கும் போது வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை காணலாம். VelMaaralai படிக்க ஆரம்பிப்பதற்கான முறைகள். முதலில் VelMaaralai படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் நாம் திருத்தணிக்கு சென்று வள்ளியம்மனும் தெய்வானியம்மனும் முருகப்பெருமானுடன் சேர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். அவரிடம் அனுமதி பெற்று பின்னர் வீட்டுக்கு திரும்பி வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். பெருமானுக்குரிய நாட்கள் செவ்வாய்க்கிழமைகள், சஷ்டி மற்றும் கிருத்திகை போன்ற நாள்களில் வழிபாடு செய்ய சிறந்த நாட்கள். இந்த நாட்களில் வழிபாடு செய்து இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து VelMaaralai படிக்க வேண்டும். பாடல் முறைகள். தியானமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில், மாலை நேரத்தில் அல்லது உங்கள் வசதிக்கேற்ற நேரத்தில் இந்த பாராயணம் செய்யலாம். இருபத்தி ஒன்று முறை தொடர்ந்து படிக்க இயலாவிடின் காலை பத்து முறை, மாலை பதினொன்று முறை பிரித்து செய்யலாம். பூஜை முறைகள். முன்னதாக முருகப்பெருமானின் படத்திற்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி சிவப்பு மலர்களால் அலங்காரம் செய்யவும். முதல் நாள் சர்க்கரை பொங்கல், பிற நாட்களில் தேன், பால், கற்கண்டு, திணை மாவு போன்ற நெய்வேத்தியங்களை வழங்கவும். முடிவாக இந்த வகையில் நாம் முறையாக இருபத்தி ஒன்று நாட்கள் VelMaaralai படித்து நமது வாழ்க்கையில் எந்த இடர்பாடுகளோ, நோய்களோ, பிரச்சனைகளோ வந்தாலும் அதிலிருந்து மீண்டு முழு நம்பிக்கையுடன் வாழ முடியும். தெய்வத்தின் அருளால் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சி மற்றும் அமைதியுடன் வாழ வாழ வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சிறந்த மாற்றங்களை காண விரும்பினால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களுடன் உங்களுக்கு தேவையான ஆன்மீக குறிப்புகள், வழிபாட்டின் சிறப்புகள் மற்றும் புதிய வீடியோக்களுக்காக எப்போதும் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம். நன்றி.